ஹாய், எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இது நம்ம ரிப்போர்ட்டர் பிரேமின் இன்வெஸ்டிகேஷன் பக்கம். இன்றைக்கி இந்த இன்வெஸ்டிகேஷன் பக்கத்தில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சீமான் அப்படிங்கிறவரை பற்றி பார்க்க போகிறோம். அவருடைய வாய் இருக்குது பார்த்தீங்களா, வாய், அது வாயே இல்லைங்க. இன்றைக்கி ஒன்று சொல்லுவார், நாளைக்கு ஒன்று சொல்லுவார், நாளான்னைக்கு ஒன்று சொல்லுவார். இவரை பற்றி ஒருத்தர் நல்ல விதமாக பேசுகிறாரு. இவ்வளோ கோரம் இவர் பண்ணியுமே இவரை பற்றி ஒருத்தர் நல்ல விதமாக பேசுகிறாருன்னா அது ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். அதையும் யாருன்ட்டு நான் வீடியோ போக போக சொல்கிறேன். அதே மாதிரி தேவையே இல்லாமல் தளபதி விஜய் அவர்களை தேவையே இல்லாமல் நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்கள் தாக்கியிருக்கிறாரு. ஏய், உனக்கும் அவருக்கும் ஃபஸ்ட்டு என்ன சம்மந்தம்? நீ ஏன் அவரை பற்றி பேசுகிற? அவர் தான் உன்னைய மதிக்கவே இல்லைன்ட்டு நல்லாவே தெரியும். மூச்சு பிடிக்க பேசியிருக்காருங்க அவருடைய யூடியூப் சேனலில். ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, நாம் தமிழர் கட்சி மண்ணா போக போகுதுன்னா அதுக்கு முக்கிய காரணங்களில் ஒருத்தராக இருக்கிறவர் சாட்டை துரைமுருகன்ட்டு நான் தைரியமாக சொல்லுவேன். இது எதுக்கு வள வளா சலச்சலா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எது கண்ணியம்னு சொல்லுங்க. என்னைய பாலியல் குற்றவாளின்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
தலைவர் அவர்கள் ஃபஸ்ட்டு கண்ணியம்னா என்னன்னு கேட்டிருக்காரு. கண்ணியம்னா தமிழ் சொல்லி கொடுத்தது என்னென்னா, ஒழுக்க நெறியுடன் வாழ்வது தான் கண்ணியம். அப்படி நீங்கள் வாழவே இல்லை, அப்போ அதுக்கு பேர் கண்ணியமே கிடையாது. உங்களை பாலியல் குற்றவாளின்ட்டு நாங்கள் எப்படி சொல்லுவோன்னு கேட்கிங்களா? அதுக்கு காரணம் உங்கள் வாய் தான். நீங்களே தான் சொன்னீங்க விரும்பி வந்து உறவு வச்சுக்கிட்டான்னு.
நீ விரும்பி தானே நீங்க உறவு வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதில்
இப்படி உறவு வச்சதுக்கு பேர் என்னன்ட்டு எனக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே தெரியும்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களை ஒரு குற்றவாளின்னு சொன்னோன்னே உங்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு கோவம் வருதே. பாதிக்கப்பட்ட பெண் தெருவில் நின்று கதறிக்கிட்டு இருந்தா அதுக்கு நீங்கள் என்ன பேர் திரும்ப வைக்கிறீங்க? அவள் ஒரு பாலியல் குற்றவாளி அப்படின்ட்டு சாதாரணமாக சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க. சரி, பாலியல் குற்றவாளின்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் ஏன் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தையை பயன்படுத்துனீங்க? அப்புறம் என்ன ஒரு 4-5 இன்டர்வியூக்கு முன்னாடி பாவம் போல் வந்து ஒரு நடிகை கேட்டாங்க காசு, அதனால் நான் காசு கொடுத்தேன்ட்டு நீங்கள் எதுக்கு சொன்னீங்க? அப்போவுமே சொல்லியிருக்க வேண்டியதானே, அவள் என்னோட உறவு வச்சுக்கிட்டு அதுக்காண்டி நான் கொடுத்த பணம் அப்படின்ட்டு. சும்மா இவர் திரள் நிதியை வாங்கி வச்சுக்கிட்டு 50,000 60,000ன்னு மக்களுடைய பணத்தை மக்கள்கிட்ட இருந்து வாங்கி வச்சுட்டு இவர் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்ருப்பாராம். அதை வந்து மக்கள் எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாதான். இது என்னப்பா நியாயம்?
ஒரு பாலியல் தொழிலாளி அவ, அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவ?
விஜயலட்சுமி பாலியல் தொழிலாளி அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஆதாரம் காட்டுறேன்னு சொல்கிறீங்க. அந்த ஆதாரத்தை கண்ணில் தான் காட்டுங்களேன். எல்லா இன்டர்வியூலையும் ஆதாரம் காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்கிறீங்களே தவிர உள்ளேருந்து எதுவும் வெளியே வந்த மாதிரி தெரில. பெரியார் வந்து எதிரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் பேசிகிட்டு இருந்தீங்க. அந்த பேச்சுக்கு ஏதாவது ஆதாரம் கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஆதாரம் தாரேன்னு சொன்னீங்க. ஆதாரம் தாங்க அப்படின்னு மறுபடியும் போய் கேட்டதுக்கு என்ன சொல்லிட்டீங்க? தமிழ்நாடு அரசிடம் இருக்கிறதே அந்த புத்தகங்கள்லாம் வெளியிட சொல்லுங்க, நான் ஆதாரம் தரேங்கிங்க.
நீங்கள் வச்சுக்கிட்டு என்கிட்ட கேட்டா எப்படி?
தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருக்கிற புத்தகத்துடைய உள்ளே இருக்கிறத நீங்கள் எப்படி படிச்சீங்க? நீங்கள் படிக்க போய் தானே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பெரியார் தவறானவர்ன்ட்டு. சொல்லுங்கள் பார்ப்போம். சும்மா வாய்க்கு வந்து அடிச்சு விட்றது ஒவ்வொரு இன்டர்வியூலையும் வந்து உட்காந்துக்கிட்டு.
அவளுக்கு தான் காயம்பட, அவளுக்கு தான் நீதி. எங்க வீட்டில் பெண்கள் இல்லை, என்னை பெற்ற தாய் இல்லை, என் உடன் பிறந்த அக்கா தங்கைகள் இல்லை, என்னை நேசிச்சு நிற்கிற உலகம் முழுமைக்கு என் சொந்தங்கள் இல்லை, என்னை உயிரா நேசிச்சு வந்து வாழ்கிற என் மனைவி இல்லை. அவளுக்கெல்லாம் மனசு இல்லை, காயம் இல்லை.
எங்க பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தெருவில் நின்று கதறிட்டு இருக்காங்க. அவங்க பாதிக்கப்பட்டவங்க, அவங்க அதனால் பேசுகிறாங்க. எதுவுமே பாதிக்கப்படாதவங்க மனைவி குழந்தைகளெல்லாம் நீங்கள் எதுக்கு இழுக்கிறீங்க? கூடவே தமிழ்நாட்டு பெண்களையும் சேர்த்து இழுக்கிறீங்க, எதுக்குன்னு தெரில. ஒன்று மட்டும் எனக்கு நல்லா புரியுது, ஏதாவது பாலியல் வழக்குன்னு வந்துட்டால் மட்டும் பெண் நிர்வாகிகளை குடை சூழ வச்சுக்கிறாரு சீமான் அவர்கள். அவங்க இல்லாமல் எங்கேயும் போக மாட்டேங்கிறாரு. இதுவும் என்ன கதைன்ட்டு எனக்கு புரியல. அவன் எப்படி இருப்பானோ நானும் அப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது ஒன்றும் அரசியல் கிடையாது சீமான் அவர்களே.
அந்த நாட்டை புண்ணியவானும் கண்ணியவானும் ஆண்டுகிட்டு இருக்கீங்க. என்ன யோக்கியது இருக்கு என்னை கேள்வி கேட்க பேசுறதுக்கு?
அவன் கெட்டவனாக இருக்கான் நான் நல்லவனாக இருக்கேன்னு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. அவனே அப்படி தான் இருக்கான், அவன் எங்கே என்னை கேள்வி கேட்குறதா நீங்கள் கேட்குறீங்க. அப்போ நீங்கள் பண்ண தப்பை ஒத்துக்கிட்டு தான் அதுக்கு அர்த்தம் அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். இந்த நாட்டை புண்ணியவானும் கண்ணியவானும் ஆண்டுட்டுருக்கான் அப்படின்ட்டு நீங்கள் கேட்குறீங்க. அவன் புண்ணியவானாகவும் இருந்துட்டு போட்டும் கண்ணியவானாகவும் இருந்துட்டு போட்டும் என்ன வேணா இருந்துட்டு போட்டும், அதை பற்றி உங்களுக்கு என்ன கேள்வி? இப்போ வந்திருக்கிற வழக்கு உங்கள் மேலே வந்திருக்கு, அதை நீங்கள் எப்படி இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுவீங்களோ அந்த விதத்தில் மக்களுக்கு ப்ரூவ் பண்ணுங்கள். நாங்கள் வந்து கேட்டோம் சில கேள்விகள், அந்த 50,000 60,000 இதெல்லாம் எதுக்கு கொடுத்தீங்க, யாருக்கு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு உங்களுக்கு அவ்வளோ கோபம் வருது. இத்தனைக்கும் அது மக்களுடைய திரள் நிதி பணம், திரள் நிதியில் வயிறு வளர்த்து வச்சுருக்கீங்க நீங்கள். அந்த பணத்தை நீங்கள் வந்து வாங்கி ஊதாரித்தனமாக செலவு பண்ணுவீங்க, அதை நாங்கள் கேட்கக்கூடாதா? கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து ராகவா லாரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷனை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருந்தீங்க.
வாங்க, நாங்கெல்லாம் மாணவர், உனக்கு என்னங்க வேலை? ஒரு போராட்டத்தில் புரட்சியில் லஞ்சம் கொடுத்து செய்து கொண்ட ஒரு போராட்டக்காரன் நீங்க பாத்தீங்க.
1 கோடி ரூபாய் யாருக்கு கொடுத்தாரு, எதுக்கு கொடுத்தாரு, 1 கோடி ரூபா கொடுத்து தான் ஒரு புரட்சியில் சேரணுமா அப்படி இப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப பேசிகிட்டு இருந்தீங்க. அது லாஸ்ட்டில் ராகவ லாரன்ஸ் கொடுத்த செருப்படி என்னென்னா, நான் 1 கோடி யாருக்கு கொடுத்தானே, எதுக்கு கொடுத்தா, சீமானுக்கு என்ன, அந்த 1 கோடி ரொம்ப தப்பாக போகிறதுனால நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவருடைய ஜஸ்டிஃபிகேஷன் அவர் கொடுத்தாரு.
லாரன்ஸ் ஒரு கணக்கு கேட்கறாரு என்ன வந்து கணக்கு சொல்ல 1 கோடி ரூபாய் யாருக்கிட்ட கொடுத்தாங்க? ஏய், உனக்கு பணம் புரியுதா? ஏய், ரஜினியுடைய ரசிகன் என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
அப்படி அவர் என்ன தெரியுமா சொன்னார்? ஜல்லிக்கட்டில் உயிரிழந்த மாணவனுடைய அம்மாவுக்கு நான் வீடு கட்டி கொடுத்துருக்கேன், அவங்களுடைய தங்கச்சியை நான் படிக்க வச்சுருக்கிறேன், அவங்க குடும்பத்துக்கு தேவையான செலவை செஞ்சுருக்கேன், இதுக்கு தான் 1 கோடி ரூபாய் அப்படின்னு அவர் செருப்பில் அடித்த மாதிரி சொன்னார். அப்போ சீமான் மூஞ்சை எங்கே கொண்டு போய் வச்சுக்கிடுவார் சொல்லுங்கள் பார்ப்போம். இப்படிப்பட்ட உதவிகளை செஞ்சிருக்கேன்னு சீமானை சொல்லுங்களேன் பார்ப்போம். எதுவுமே கிடையாது. சும்மா மக்களுடைய திரள் நிதியை வாங்கி வச்சுக்கிட்டு இப்படி ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துட்டாலஞ்சா மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா? அப்படி கேள்வி கேட்டால் நீங்கள் ஆட்சியாளர்கள் மீதும் பொறுப்பில் இருக்கிறவங்க மீதும் தான் நீங்கள் அதை திருப்பி விட்றீங்களே தவிர உங்களுக்கு அந்த கேள்விக்கான பதில் கிடைக்காது, தரவும் மாட்டிக்கிறீங்க. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டால் நீங்கள் பத்திரிகையாளரையே மறுபடியும் திருப்பி விட்றீங்க. எங்கே நான் உங்கள் மேலே பொய் வழக்கு போடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இது பொய் வழக்கே கிடையாதுன்னு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா இது உங்கள் வாயாலேயே நீங்கள் அடிக்கடி சொல்லியிருக்கீங்க சீமான் அவர்களே. அப்புறம் ஐயா எடப்பாடி அவர்கள் ஒன்று பேசியிருந்தாங்க, அதை கேட்டுவாங்க. ஐயா எடப்பாடி அவர்களே, நீங்கள் வந்து சொல்கிறதெல்லாம் நீங்கள் நல்ல மனுஷன்தான், நீங்கள் வந்து பியூர் ஜம்மு தான், இப்படி ஒருத்தர் வந்தோடனே அவர் மேலே நீங்கள் குறை சொல்லணும் அப்படின்னு நினைக்காம அவரை பற்றி விடுங்க அப்படின்னு சொன்னது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் அவர் அந்த விஷயத்துக்கு கொஞ்சமாவது தகுதி உள்ளவராக இருக்கணும். அவர் அதுக்கு தகுதியே கிடையாது. அவர் பாட்டுக்கு ஒரு பெண் மீது புகார் சொல்லிக்கிட்டே இருப்பார், நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? தமிழ் வந்து நாகரிகமான பேச்சை சொல்லி கொடுத்துருக்கு, அந்த பேச்சே அவர் பேச மாட்டேங்கிறார் ஐயா அவர்களே. சும்மா எதையாவது சொல்லணுன்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்கார், பேசிக்கிட்டே இருக்கார், கதறிக்கிட்டே இருக்கார், கத்திக்கிட்டே இருக்கார். இதே கதறலை விஜயலட்சுமி கதறினா மட்டும் தப்புன்னு சொல்கிறாரு. இது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்கள் விஷயத்துக்குள்ளே வருவோம். பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, ஃபஸ்ட்டு வம்பிழுத்ததே சீமான் தான்.
டீசன்ட் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய இந்த கட்சியில் கூடிய கொள்கை பரப்பு செயலாளர்கள்
என்ன சொன்னார்? பணக்கொழுப்புன்னு சொன்னார். அதுக்கு தான் தேவைக்கே பதிலடி கொடுத்தாங்க. அதுக்கு சாட்டை துரைமுருகன் என்ன சொல்கிறாருன்னா, டீசன்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சுற்றிட்டு இருக்காங்க, அவங்க பண்ணுறது டீசன்ட் பாலிடிக்ஸா? கோடி கோடியாக வச்சுக்கிட்டு ஒரு 7 லட்ச ரூபா, அதாவது ஒரு காருடைய டேக்ஸை கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் முன்னாடி போய் அழுதுகிட்டு நிற்கிறாங்க அப்படின்ட்டு இவர் சொன்னார்.
உழைச்சி சம்பாதிச்சு வாழக்கூடிய விஜய் தான் தன்னுடைய வெளிநாட்டுக்காரன ரோல்ஸ் ராய்ஸ்க்கு வரி கட்ட மறுத்தாரா?
அங்கே யாரும் அழுதுகிட்டு நிற்கலை. உழைச்சி சம்பாதிச்ச காசை இப்படி கொடுக்கணுன்னா யாருக்காக இருந்தாலும் வலிக்கத்தான் செய்யும். சும்மா திரள் நிதி வாங்கி உக்காந்துக்கிட்டு நீங்கள் காரில் போகிறதும் மேடையில் பேசுகிறதும் அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீடு கட்டுறது எல்லாமே நல்லாவே இருக்கும். பண கொழுப்பில் வயிறு வளர்த்து வச்சுருக்காராம்.
வெளிநாட்டிலிருந்து காரை இறக்குமதி பண்ணி அதில் வரி கட்ட மறுத்து அந்த வரியில வயிறு வளர்த்து உயிர் வளர்க்கிற நீங்க, சொகுசு வாழ்க்கை வாழ்ற நீங்க, பண கொழுப்புல திரிகிற நீங்க.
அவர் உழைச்சி சம்பாதிச்ச காசில் வயிறு வளர்க்குறாரு. அப்படி அங்கே பெரிய வயிறு எதுவும் இருந்ததை நான் பார்க்கலப்பா. நீங்கள் எதுவும் பார்த்தீங்களா மக்களே? ஆனால் திரள் நிதி வாங்கிட்டு நீங்கள்லாம் வயிறு வளர்த்துட்டு இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க தெரியுமா? உங்களால் தான் நாடே கெட்டு போகுது. திரள் நிதி வாங்கிட்டு வயிறு வளர்த்து வச்சுருப்பீங்க, திரள் நிதி வாங்கிட்டு ஒரு பொண்ணு கூட சுற்றுவீங்க, தேவையில்லாத பெண்களுக்கு காசு கொடுப்பீங்க. ஒரு ஏழை நடிகை வந்து கேட்டாங்களாம், இவர் 50,000 ரூபா கொடுத்தாரா? இதை யாருமே நம்ப மாட்டாங்க. சரிங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் நான் இவ்வளோ தான் பேசணும்னு நினச்சேன். சீமான் அவர்கள் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் ஒவ்வொரு மாதிரி பேசிகிட்டு இருக்காரு, ஒவ்வொரு மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. அது எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா, இல்லாட்டி உங்களுக்கும் அப்படி தோணுதான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் பார்த்துட்டு இருக்கிறேன் ஃபுல்லாகவே. நான் வந்து மீடியா பார்ப்பேன். மீடியா பார்க்கும்போது என்ன நினைக்கிறேன்னா, இன்றைக்கி காலையில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஒரு பதில் சொல்கிறாரு. அதே நேரம் சாயங்காலம் போய் கேட்டால் மறுபடியும் அதே கேள்விக்கு வேறு ஒரு பதில் சொல்லுவார். அதே இதை அடுத்த நாள் போய் கேட்டிங்கன்னா வேறு ஒரு பதில் சொல்லுவார். இவர் எப்போ எந்த மைண்ட் செட்டில் இருப்பாருன்னு சொல்லவே முடியாது. சில நேரத்தில் பதிலே சொல்ல மாட்டார்.
அங்கேருந்து வர்ற கேள்விக்கு ஏதாவது ஒரு கேள்வியை திருப்பி விட்டுட்டு நீங்கள் ஒழுங்கா அப்படின்னு கேட்டுட்டு எந்திரிச்சு போயிடுவார். இதுதான் நடக்கும். இதுக்கு நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மீடியாவை சந்திக்காமல் இருக்கிறதே மேல் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் இப்படி சந்தித்து பப்ளிக் நியூசன்ஸ் கிரியேட் பண்ணி நீங்கள் எதுவுமே சொல்லாமல் கிளம்புறதுக்கு நீங்கள் மீடியாவை சந்திக்காமல் இருக்கிறதே பெட்டராக எனக்கு தோணுது. மக்களே, உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. சீமான் அவர்கள் இந்த விஷயத்தில் நான் ரொம்பவே அவரை எதிர்க்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணை பார்த்து ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய தப்பு. மீடியாவில் போய் முறையீடு பண்ணால் இவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, கதறிக்கிட்டு இருக்காங்க தெருவில் நின்று அப்படிங்கிறாரு. மக்களால் நேசிக்கப்படக்கூடிய மகன் இப்படி ஒரு தவறு செஞ்சால் யாராக இருந்தாலும் தப்புன்னா தப்புன்னு சொல்ல தான் செய்வாங்க. தப்புன்னு சொன்னோன்னே நீ ஒழுங்கான்னு கேட்குறதுல எந்த நியாயமும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் எந்த தப்பும் செய்யாமல் இருந்து தமிழ்நாட்டு மக்களோ இல்லாட்டி ஆட்சியாளர்களோ உங்கள் மீது பதில் பழி போடலை. நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு உங்கள் வாயாலேயே ஒத்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, நம்ம பயணம் தொடரும் மக்களே. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.